இன்னும் ரொம்ப நேரமா வாசல்ல எலி கரும்புற சவுண்ட் கேட்க உச்சு உச்சுன்னு. கருப்பட்டி ஏதியே?
கருப்பட்டி தான் உங்களுக்கு கருப்பட்டி கட்டுனாங்கல்ல, ஒரு கருப்பட்டி கட்டுனா கொடுத்தாங்க.
ஆ.
அதான் சாப்பிட்டுருக்கேன்.
கையோட.
மூக்கு மூக்கு ஸ்பெஷல் கருப்பட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். எதுக்கு வெயிட் பண்றேன்னு தெரியுமா?
ஆ.
ஆ? நம்ம வள்ளத்து மீன் வீணா போன மீனை கடிச்சது கொதறினதை கொண்டு வரும்போதே ஆர்வமாக வெயிட் பண்ணுவோம்ல. இன்னைக்கு என்ன நாள்? ஸ்ட்ரைக்கு முடிஞ்சு எல்லா ஊர்லேயுமே கடலுக்கு போயிருச்சு. நம்ம ஊர்லேயும் போட்டு கடலுக்கு போயிருச்சு. போட்டு கடலுக்கு போனாலே ஸ்பெஷலாக மீனும் இறாலும் கிடைக்கும். பிள்ளைங்க இறாலு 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 இறாலுன்னு கிட்டத்தட்ட 2 மாசமா சொல்லிக்கிட்டு இருந்துச்சுங்க. மரிதாஸ் போட்டுக்கு போயிருக்கான், எடுத்துட்டு வரத்தாச்சுன்னு சொன்னா அவனுக்காக தான் அந்த வேலை வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். டேய், சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு.
நடந்து வர வேணாமா?
இந்தாங்கம்மா கருப்பட்டியை பிடிங்க, சாப்பிட்டுக்கலாம். அழப்புன பிடிங்க.
சரி, நீ முடியும் போது கருப்பட்டி இருக்காது.
தாத்தா நீ அதுக்கு மேலே கொண்டு வர கை வலிக்கும்,
இவ்வளவு தூரம் கொண்டு வந்தவனுக்கு இந்த உள்ள கொண்டு வர முடியாது.
கை வலிக்கும் சொல்றல்லடா. வாடா. மீனை பார்த்த குஷியில என்ன பண்றது தெரியாம இருக்கும்.
அப்பா
போட்டு மீன்.
நகர.
ம்.
இதுக்கு பேர் என்ன?
ஓ, இதுல நகர இது பூரா
இது நகரம் இல்ல, ருசி நகர.
ஆருசி நகர, அரிசி நகர. இது பூரா இறாலா?
ஃபுல்லாமே இறால்.
ஆ. அது
தாச்சி இறாலை கிரேவி வச்சிருங்க, நகரையை பொரிச்சிருங்க.
ஆ அப்புறம் என்னப்பா ஜெஃப் தாங்கிட்டே பேசிக்கிட்டு இருக்க நீ?
அதை பிள்ளைகளுக்கு வச்சு வச்சு ஒரு ஒரு வாரமாக கொடுப்பா.
இதை வச்சு வச்சு சிலப்பா ஃப்ரிட்ஜில் போட்டு போட்டு என் பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு கொடுப்பேன்டா மண்டையான். இதை ஏங்கி போய் கிடந்துச்சுக்கடா இறால் இல்லையே. நீங்கள் வாருங்க, எவ்வளோ இறாலு அத்தடி. இவ்வளோ இறால் கொடுக்க மாட்டாங்களே காசுக்கு வாங்கினது.
ம்.
போட்டில் இவ்வளோ இறால் கொடுப்பாங்களாக்கு? இவ்வளோ இறால் உங்களுக்கு கொடுத்துட்டு போட்டை எடுத்துகிட்டு போக வேண்டியதான் போட்டுக்காரங்க பாவம்.
ஆமாம், மரியாதாஸ் எடுத்துட்டு வந்துடுவான்.
இப்போ பாருங்க அம்மன்ல டேய் பள்ளத்துக்கு போட்டுக்கு போய் உனக்கு போட்டில் அவ்வளோத்தையும் அட்டை போட்டு வந்துருக்கிறா போட்டுக்காரன் பாவம்டா அப்படின்னு. ஓடியா ஓடியா கிலோ சொல்லுவாங்கல்ல, புள்ள பிறக்கிறதுக்கு முன்னாடி உடுத்தி பார்த்துக்கிறணுமா, பல்லு போடுறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுக்கிறணுமா.
சொல்லுங்க. என்னது தாயானா வாய் இல்லையா? ஆ.
ஆமா,
பல்லு போட்டதுக்கப்புறம் சாப்பிட முடியாதாங்க?
நான் எதையுமே நம்ம சாப்பிட நினைக்க மாட்டோம்டா. எதுவாக இருந்தாலும் பிள்ளைக்கு பிள்ளைக்கு நம்ம எடுத்து வைப்போம். புள்ள பிறக்கிறதுக்கு முன்னாடி உடுத்தி பார்த்துக்கிறணும்னா, புள்ள பெற்றதுக்கு அப்புறம் நீ என்னதான் ட்ரெஸ்ஸு போட்டு என்ன வந்தாலும் அதாவது அடுப்படியில் கடந்து பாத்திரம் கழுவ போகிறோம், கக்கூஸ் கழுவ போகிறோம், அசிங்கமாக தான் ஆகும்.
ம்.
பாண்ட நைட்டியோட தான் இருக்க போகிறோம்.
ம்.
அதனால புள்ள பிறக்கிறதுக்கு முன்னாடியே மினுக்கு மினுக்குன்னு மினுக்கிக்கிறான்.
ம்.
ம்
இப்போ நீங்கள் புள்ள பெத்ததுக்கப்புறம் மினுக்கிறீங்களே ஏன்?
ம் மினுக்கிறேனா?
ஆ.
இது மினுக்கலாம் உங்களுக்கு.
ம்.
புள்ள பெத்தாலும் வளர்ந்துட்டாங்க அவங்க. குட்டி பிள்ளைல நான் எப்படி இருந்தேன்? 24 மணி நேரமும் அழுக்கு நைட்டி, நைட்டி பூரா பால் வாடை அடிக்கும். ஒரு மாதிரி கவுச்சு வாட கமக்கல் கமக்கல் சை. இந்த வீட்டு எடுத்திருக்கியா?
சரியா? எடுத்தியா? மீன் இறால் எல்லாத்தையும் ஆஞ்சு கொண்டு வந்தாச்சு. கல்லுப்பு போட்டு உடச்சி கழுவி எடுத்துக்கலாம்.
என்னாச்சு?
ஆ.
செக்க செக்க சவந்த பொண்ணு, இந்த சிங்கத்துக்கு சமஞ்ச பொண்ணு.
ம். ஏன்
பாட்டிய.
லூசு மாதிரி பாடிக்கிறீங்கன்னா தூக்கி ஏறிட்டு முடிச்சு போடு.
ஏன் அந்த இதை நகரைய சொன்னேன், எனக்காண்டி சமைஞ்சிருக்குன்னு.
அண்ணா, தயவு செஞ்சு இது எடிட் பண்ணிடுங்க.
சமைஞ்சிருக்குன்னு சொல்ல, சமைச்சிருக்குன்னு சொன்ன நீ. ஐயோ பைத்தியமே, லூசு பிடிச்சல தெரியுது. சமைஞ்சிருக்குன்னு சொல்லல, சமைச்சிருக்கு. அதாவது செக்க செக்க செவந்த பொண்ணு, இந்த சிங்கத்துக்காக சமைச்ச பொண்ணு. ஐயோ ஆண்டவா, இப்படிலாம் சமாளிக்க வேண்டியது இருக்கு.
அடுப்பு பற்ற வச்சாச்சு. பொரிக்கும் சட்டி தூக்கி அடுப்பு வச்சிடலாம். நெய் ஊற்றிட்டு
எப்போ அடுப்புல வைக்கணும், அடுப்புக்குள்ள வச்சுட்டு என்னைய.
அவ்வளோதான். குட்டி பொரிக்கும் சட்டி. என்ன எடுத்தாங்க?
ஏவி கம்மியா விடுவாங்க.
ஏ செஸ்கிலே தாச்சு என்ன கேட்டாங்க,
ஆமாம்.
ஊத்திட்டு கொடு.
ம். தேவைக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஏய் மதாஸ், நான் வந்து இந்த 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 மீன் மாதிரி வெட்டி வெட்டி போடவேணா, ஒரு போடவேணா, அப்படி எடுத்துக்கிறியா நீ?
கொள்ள அடிக்கா.
இல்லை, சும்மா ஒரு ஒரு வெட்டு மட்டும் வெட்டி வெட்டி எடுத்து போடுறேன், தனியாக எடுத்து எடுத்து போய்.
ஏ வேண்டாம், நீ பண்றதை பண்ணு.
செதில தட்டி போட அது வேணும்.
இந்தா டேய், இது அங்க கொடுத்துட்டு வா.
சரியா?
ம்.
எண்ணெய் சூடாயிட்டு சோம்பு போட்டுக்கலாம்.
Delivery charge.
அதுக்கப்புறம் வெங்காயம்.
சோம்பு கட்டி தெரியும், சோம்பு வெளியே தெரியும்.
ம். இல்லை, கரெக்டாக தான் இருக்கும். எங்கடா ஒரு கரண்டி எடுத்துருந்தேன்? எங்கடா? அடே, ஒரு தோசை கரண்டி வச்சிருந்தேனே, எங்க? ஏதாவது ரியாக்ஷன் கொடுங்கடா.
கருவேப்பிலை.
எல்லாரும் எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலையை போட்டு கருக வச்சுட்டு தான் வெங்காயம் போடுவாங்க. இவ புதுசாக பண்ணுறா.
நான் அப்படி.
ஆ, அப்படித்தான்.
எனக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும்.
ம். நீ எந்த ஸ்டைலாக வேணா இருந்துக்க, சாப்பிட்றது நாங்கள்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட். நல்லா தானே வச்சு கொடுக்குறேன். என்னமோ கேவலமா இருக்கு, டெய்லி கீழே கொட்டுற மாதிரி இருக்கு.
நேற்று வச்ச பிரியாணி சரியான டேஸ்ட்.
எங்களை கண்டு கீழே ஓடலை.
இங்கே இருங்க.
ஏக்கா, உண்மையில பிரியாணி.
குழஞ்சிட்டு.
ஏக்கா, நான் அதாவது எனக்கு அந்த மாதிரி தான் போய் குழஞ்சாலும் நல்லா தான் இருக்கு.
சாப்பிட்றது பொங்கலா பிரியாணியா புளியோதரையான்றதே தெரியும்.
தக்காளி. உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க மாமா, நான் செய்யற பிரியாணி நல்லா இருக்கா?
நீ நீ 1000 தடவை நம்ம நல்லா பண்ணி கொடுக்கறது பேச்சு வராதியா. ஒரு தடவை மிஸ்டேக் ஆகிறது தான் அதுதான்.
ஒரே ஒரு நேரம் நேற்று சரியான முதுகு வலி, அடுப்புல போட்டு போய் படுத்தேன். வீட்டுல யாருமே இல்லை, நான் மட்டும் தானே இருக்கேன். அப்புறம் என்ன?
1000 பேருக்கு நீ நல்லது பண்ணிப்பாரு, உன்னை இந்த உலகம் பேசாது. ஆனால் யாருக்கா ஒரு ஆளுக்கு மட்டும் கெடுதல் பண்ணிப்பாரு, இந்த உலகமே உன்னை பேசும்.
ஒண்ணுமே பண்ணாம டெய்லி கமெண்ட் வந்து கழுவிக்கிறாங்க. செவனேன்னு தான் இருக்கேன். ஏய் சுமித்ரா, உன் புருஷனுக்கு மணி நிறைய கறி வைக்க, உங்க மீன் வைக்க மாட்டேங்க. இங்க யாரு மரிதாஸ்க்கு எதுவும் கொடுக்க மாட்டேங்கிற. இங்க யாரு உன் பிள்ளைக்கு மட்டும் கொடுக்குற, ஜஸ்மின் பிள்ளைக்கு கொடுக்க மாட்டேங்கிற. இதெல்லாம் எங்க நடக்கு நானும் வீட்டுல தேடிட்டு கிடக்குறேன்.
யாரு பார்க்குற பார்வையில தான் இருக்கு. கல்லை கூட பாலாக பார்ப்பாங்க, பாலை கூட கல்லாக பார்ப்பாங்க. அதை என்னதான் பார்க்குறோன்றதான் இருக்கு.
ஏன் நம்ம சேனல்ல விடுங்க, என்னை கிளிக்காக ஓகே. கிங்ஸ்டாமா சேனல்லையும் போய் உன் தம்பி பொண்டாட்டி மோசமான ஆளு.
<laughs> கிரிமினாலி.
கிரிமினல் Anthony criminal. இது மஞ்சப்பொடி, இது மிளகாப்பொடி.
ம். அதுக்கப்புறம் கையப்பொடி, நீ காலைப்பொடி.
பொம்பளைகளுக்கெல்லாம் நான் ஒரு ட்ரிக் சொல்லவா சமையல்ல?
ஆ,
ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச சமையல் சமைச்சீங்கன்னா, ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச சமையல் சமைச்சீங்கன்னா உரப்பாளி போட்டுருங்க.
சவுண்டா சொல்லு.
வீட்டில் இருக்க பயவலைய வந்து சாப்பிடாது, நம்ம வாட்டில் சாப்பிடலாம்.
ம், வரப்பே வெறும் வத்தல் பொடியா இருந்தாலும் நீ சமைச்சு கொடுத்தா நாங்கள் தின்றுவோம்.
நல்லா பொடியையும் போட்டு வதக்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இறாலை போட்டுக்கிறோம்.
தேவையான உப்பு.
தேவையான அளவுக்கு உப்புன்னு சொல்றியா? நான் உப்பு லாஸ்ட் வரைக்கும் பத்தவே மாட்டேங்குது. அப்போ உப்பு கம்மியாக போடல.
ஆ, இறால் வந்து தண்ணி விடும், அதனால கொஞ்சோண்டு தான் ஊற்றிருக்கேன். சும்மா ஒரே ஒரு
ஆள் தண்ணி அப்புறம் தண்ணி ஊற்றி.
ஆ அத்தியலா.
ஏ தண்ணி கொஞ்சம் தான் ஊத்துனேன், இப்போ இவ்வளோ தண்ணி விட்டுருச்சா?
தக்காளி, வெங்காயம், அந்த இறால் எல்லாமே சேர்த்து தண்ணி ஊற்றி.
இறால் கூட்டு வைக்க சொன்னா இறால் குழம்பு வச்சுட்ட.
நீங்கள் சொல்லும் போதே எனக்கு ஞாபகம் வருது, அந்த இருக்கிற இறாலை நானே குழம்பு வச்சுருவோனே.
அந்த
இறால் குழம்பு கத்திரிக்காய் போட்டு வச்சு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா?
யுவி வெட்டிடுவான் தெரியுமா?
அவனுக்கு தேவை இறாலு, அவனுக்கு காரம் இல்லாமல் இருக்கணும். குழம்புல இருந்துன்னா அவன் ராஜா மாதிரி எடுத்து சாப்பிடுவான் அவன் பாட்டுக்கு. ஏன் தக்காளி வெங்காயம் வதக்கி கூட வைக்காம நம்ம நம்ம ஸ்டைலில் குழம்பு கூட்டுற மாதிரி கூட்டி இறாலை கத்திரிக்காய் போட்டு வச்சா உண்மையாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
ரொம்ப பிடிக்கும். நீங்கள் சாப்பிட்டது இல்லையாக்கும்?
நாளைக்கு அப்போ
சாப்பிட்ருக்கீங்க, நல்லா தானே இருக்கும், நல்லா இருக்கும்.
இறால் குழம்புக்கு நாங்கெல்லாம் அடிமை. நாங்கள் ஆற்றுல இறாலை பிடிச்சி
நான் வச்சு தரேன் நாளைக்கு ரோஸு. ஆத்துறாலு அது ஒரு தனி ருசி. ஏன்னா ஆத்துறால அந்த மூக்கு மட்டும் சும்மா பூச்சை மட்டும் பிச்சு போட்டுட்டு நல்லா வெள்ளை இறாலா இருக்குமா, தொலியோட கத்திரிக்காய் போட்டு தொலியோடயே போட்டு அப்படியே குழம்பு வைப்பாங்க.
தொலியோடயே போட்டு அப்படியே குழம்பு.
4 வீட்டுக்கு மணக்கும் அந்த குழம்பு.
தோசை கல்ல போட்டுருவா குளிக்கிறதுக்கு.
நான் எங்கள் வீட்டிலலாம் நான் அப்படி வச்சது இல்லை, உங்கள் அம்மா வச்சு இங்கே வந்து பார்த்தது தான் அது.
ஏ அதை உயிரோட குளிச்சுண்டா, அது மண்டையை கிள்ளி போட்டுருப்பா, மண்டையா கட்டுருவாங்க.
எங்கள் அம்மா தான் இங்கே, எங்கள் அம்மாவும் சொல்லுவாங்க, அடியே mookkaiyur இறாலு எவ்வளோ ருசியாக இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு.
தோசை கல்ல தின்னு.
mookkaiyur ஆத்துல இறாலு எவ்வளோ ஃபேமஸ் தெரியுமா?
அதனால தான் எங்கள் அம்மா சொல்கிறாங்க, அவங்களாம் தின்றுருக்காங்க எல்லாரும். அதனால
சரியான
பிஞ்சுவோம் பார்த்துக்குங்க. ஆளை பாருங்க, மீன் எடுத்து போட்டு சுமித்ரா களத்துல இறங்கணுமா. இந்த ஒரு டாக்டர் வந்து சொன்ன மாதிரி தான், அவங்க வந்து சரியான ஹெவி இப்படி இப்படி முதுகு வலியில போய் சோஃபால உட்கார்றாங்க. உடனே பின்னாடி பாட்டு, சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே வேலை பாரு வேலை பாரு வேலை பார்க்காங்க. அதுக்கப்புறம் கையெல்லாம் எதுவும் இழுத்துரும். அப்படிலாம் உசிப்பெல்லாம் விடக்கூடாது.
உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்பு ரணகலம்.
உடம்ப ரணகலம் வாக்கி வச்சுட்டீங்க குடும்பத்தோட. பஞ்சராகி போய் கிடக்கு. யாருங்க மாமா எப்படி இந்த மாதிரிலாம் யாருனாலையும் செய்ய முடியுமாம்மா? பாருங்க, நல்லா சூப்பராக வத்திட்டு இந்த மாதிரிலாம் வச்சு இட்லி தோசை பரோட்டாலாம் சாப்பிட்டோம்னு வைங்களேன், அப்படியே டேஸ்ட்டு பிச்சுக்கும், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், வேலை முடிஞ்சிருச்சு. இதோட நம்ம வந்து
மாமாவுக்கு அவ்வளோத்தையும் வந்து சோறு தரப்போறேன்னா.
எங்கள் மாமாக்கு சட்டியில் எடுத்து கொடுத்துருவோம், நல்லபடியாக சாப்பிடட்டும். சாப்பிட்டுட்டு அவ்வளோ பேர் வயிற்றுச்சல்லையும் எங்கள் அம்மாலாம் இப்படித்தான் சின்ன பிள்ளையில பார்த்துருக்கேன். முந்தானை எடுத்து சோறு குடிச்சிருவாங்க, முந்தானை வச்சு எல்லாம் பண்ணுவாங்க. இதில் பெருத்த காமெடி என்னன்னா, அப்போலாம் முந்தானையை வச்சு டீ அரிச்சிருவாங்க. செம்புக்குள்ள இப்படி போட்டுருவாங்க, போட்டுட்டு டீ ஊற்றிடுவாங்க.
சரி.
அது கொஞ்ச நாள் கழிச்சு யோசிச்சு பார்த்தேன், அழுக்கா தாண்டா இருக்கும்.
இது எவ்வளோ பெரிய தவறு, அதை பெருமையை சொல்லியிருக்காரு.
அப்போல்லாம் நிறைய பேர் அப்படிதான் பண்றாங்கப்பா. நிறைய வீட்டில் பார்த்துருக்கேன் அந்த மாதிரி.
எங்க அம்மா தேங்காய் பால் முந்தானே வச்சு தான் இருப்பாங்க.
முந்தானையில போட்டு
தேங்காய் பால் எடுத்து ஒரு புளி உளிவாங்க, கல்லுன்னு கலர் மாறும்.
அதே முந்தானையில மகளுக்கு மகனுக்கு வேர்த்த தொடச்சு விடுவாங்க.
தொடச்சிட்டு முக்கு சீவிட்டு இருப்பாங்க.
அடப்பாவி.
இல்ல அதெல்லாம் அப்போ சகஜமாதான் இருந்திருக்கு. இப்ப அதை யோசிக்கும் போது என்னடா,
அப்போ சுத்தத்தை பத்தி பேசுறதுக்கு வீடியோவும் இல்லை, அதை கமெண்ட் பண்றதுக்கு கமெண்ட் பாக்ஸும் கிடையாது.
ஆஹா அப்ப சுத்தமா சுத்தம் தான், அது சுத்தம் தான். அந்த காலத்துலலாம் வியாதி இல்லை. இப்ப சுத்தம் சுத்தம்னு ஓவரா தேய்ச்சி தேய்ச்சி தான் ஒவ்வொரு வியாதியா வருது.
சோத்தை போட்டுக்கிறேன்.
நீங்களே போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ம்
நீங்களே போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், பொம்பளையில ஏன் கஷ்டப்படுத்துவாங்க?
அவங்க இவ்வளோ நேரம் சமைச்சிருக்காங்க, அதுவே அவங்களுக்கு பெரிய கஷ்டம்.
அடே தனியாக கரண்டி இருந்திருக்கா.
ஏய் கொஞ்சம் வச்சா நல்லா சலசலடாக இருக்குடா கிரேவி, சரியான டேஸ்ட்டாக இருக்குடா கிரேவி.
அப்படியே நம்ம அப்படி கிரேவி அள்ளி அப்படி கொஞ்சம் வச்சுக்கிட்டு ரைட்டு. எல்லாருக்கும் சொல்லுவாங்க, நம்மளே தின்னாச்சு. இப்படி நகரை எடுத்து ஐயோ இச்சி உருதே அடியே.
அங்கே ஒரு ரசம்னு ஒன்று இருக்கிறதுக்கு வேலையே இல்லையா? அவனை மதிக்க கூட மதிக்கல யாரும்.
அப்படியே ஆண்டவா டேஸ்ட் அரசன் அப்படியே. ம்
ஒரு ஹோட்டல் கடை ஆரம்பிச்சு இந்த டேஸ்ட்டில் கொடுக்கணும். வேலை
5 ஸ்டாரே தோத்துரும்.
இந்த டேஸ்ட்டை குடிச்சுன்னா எதுவுமே சாப்பிட மாட்டாங்களே ஐயா.
யூனிக்காக இந்த ஒரு டிஷ்ஷுக்காண்டியே கடைக்கு வருவாங்க.
சரியான டேஸ்ட். இந்த இறால் கேவி நம்ம நகரையும் அடிச்சு எதுவுமே இல்லை, அந்தளவுக்கு டேஸ்ட்டு. இனிமே போட்டு கடல் போயிட்டு இனிமே நம்ம விதவிதமாக அருமையான சாப்பாடு, அருமையான சமையல் நம்ம போட்டுடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். பாய்.
பாய்.